நீங்க மேடையில பாக்குறீங்க, டிவியில பாக்குறீங்க, ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவன் ஓடுற ட்ரெயின் பீகார்ல ஓடுற மாதிரி யூபியில ஓடுற மாதிரி பேசுவானா? யாராவது எந்த எதிர்கட்சி தலைவராவது ஒப்பீட்டுக்கு பீகாரை யூபி ஒப்பிடுறானா? பெருமரியாதைக்குரிய ஆடு அண்ணாமலையை விட நல்லா ஹிந்தி பேசுற இந்தி பண்டித்தெல்லாம் எந்த ஊருக்கு வந்துட்டான்? என் ஊர் ராமநாதபுரம், எங்க ஊர் சிவகங்கை, எங்க ஊர் கன்னியாகுமரிக்கு வேகாத வெயில்ல பானிபூரி விற்கவும் வேகாத வெயில சொற்று விற்கவும் ஹிந்தி பண்டித்லாம் வந்துட்டான். ஏன் வந்தான் தெரியுமா? அவனுடைய தாய்மொழி ஹிந்தி இல்லை. இந்தியாவோட அடையாளம் ஹிந்தி இல்லை. காஷ்மீருடைய தாய்மொழி காஷ்மீரம் என்கிற மொழி, ஹிமாச்சல பிரதேச தாய்மொழி ஹிம் என்கிற மொழி, பஞ்சாபுடைய தாய்மொழி பஞ்சாபி என்கிற மொழி, உத்தரப்பிரதேச தாய்மொழி அவதி கனோஜ் என்கிற மொழி, இங்க இருக்க பீகாருடைய தாய்மொழி மைதிலி சாந்தலி அவதி கனோஜ் என்கிற மொழி, அசாமுடைய தாய்மொழி அசாமி என்கிற மொழி, மிசோரமுடைய தாய்மொழி மிசோமி என்கிற மொழி, நாகாலாந்துடைய தாய்மொழி நாகா என்கிற மொழி, திரிபுராவுடைய தாய்மொழி திரிபுரி என்கிற மொழி, இங்க இருக்கக்கூடிய மத்திய பிரதேச தாய்மொழி கனோஜ் அவதி என்கிற மொழி, ராஜஸ்தான் என்கிற மாநிலத்துடைய தாய்மொழி ராஜஸ்தானி என்கிற தாய் மார்வாரி ராஜஸ்தானி என்கிற இரண்டு மொழிகளை கொண்ட ஊர். குஜராத் என்கிற மாநிலத்துக்கு தாய்மொழி குஜராத்தி என்கிற ஊர், குஜராத்தி என்கிற மொழி. மகாராஷ்டிரா என்கிற மாநிலத்துக்கு மராட்டி என்பது தாய்மொழி, ஒரிசா என்கிற மாநிலத்துக்கு ஒரியா என்பது தாய்மொழி, மேற்கு வங்கம் என்கிற மாநிலத்துக்கு வங்கம் என்பது தாய்மொழி, தெலுங்கானா ஆந்திராவுக்கு நம்முடைய சுந்தர தெலுங்கு என்கிற தெலுங்கு என்பது தாய்மொழி, கர்நாடகா என்கிற மாநிலத்துக்கு கன்னடம் என்பது தாய்மொழி, கேரளாவிற்கு மலையாளம் என்பது தாய்மொழி, தமிழ்நாட்டுக்கு செம்மொழியான மொழிகளின் தாயான தமிழ் என்பவர் தாய்மொழி. இவ்வளவு மொழிகள் இருக்கிற போது இந்தியாவின் அடையாளம் என்றால் ஹிந்தி என்று சொல்லுவ போது ஒரே ஒரு தலைவன் தான் திராணியோடும் தெம்போடும் எங்கள் அன்னை தமிழ் மீது நீ கை வைத்தால் உயிரே போனாலும் என் மொழியை பாதுகாப்போம் என்று சொல்வதற்கு ஒரு தலைவனுக்கு தகுதி இருக்கிறது என்றால் அது திருவாரூர் தனையன் தமிழின தலைவர் கலைஞர் பெற்றெடுத்த அன்பு பிள்ளை உங்கள் முதலமைச்சர் எங்கள் தலைவருக்குத்தான்.